வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இப்போ இந்த சித்திரை மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் துலாம் ராசியில் மீன லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிகிரியில், அதாவதுன்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா காலச்சக்கரத்தின் அதாவது பத்தாவது ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சித்திரை மாதம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா மகர ராசி கும்பராசி இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி இருக்கிறார் பார்த்தீங்களா, சனி பகவான். இந்த சனி பகவான் கிட்டத்தட்ட மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியாகப்பட்டது பிடிச்சி ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷத்துக்கு விரையச்சனி கொடுத்தாரு, படாத பாடுபட்டீங்க. அடுத்தது மறுபடியும் ரெண்டரை வருஷம் ஜென்மச்சனி பிடிச்சது, அதில் உயிர் ஒன்று போகலை, பிச்சை ஒன்று எடுக்கலை, அதில் பயங்கர கஷ்டப்பட்டீங்க. மூணாவது பாதச்சனி, அதில் ஒரு ரெண்டரை வருஷம் அனுபவிச்சிங்க. கிட்டத்தட்ட விரையச்சனி ரெண்டரை வருஷம், ஜென்மச்சனி ரெண்டரை வருஷம், பாதச்சனி ரெண்டரை வருஷம், கிட்டத்தட்ட இந்த ஏழரையை கடந்து இப்போ தான் நீங்கள் வெளியில் வந்திருக்கிறீங்க. கிட்டத்தட்ட புடி எனக்கு முடிஞ்சுதுரா சாமி, என்னை ஒட்டா போதுன்ற சாமின்ற மாதிரி அவ்வளோ சிரமம். அப்படியாப்பட்ட காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பங்குனி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு தான் உங்களுக்கு ஏழரை முடிஞ்சது. அதனால் உங்களுடைய நேரம் இதுக்கு மேலே தான் அருமையாக இருக்க போகுது, இதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? அனுபவித்து பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி கிடைக்கிறது கிடைக்கல, வர்றது வரல, வாங்கினதை கட்ட முடியல, வச்சதை திருப்ப முடியல, குடும்பத்தில் நாலு காசு இல்லை, வீடு ஃபுல்லாக நாலு காசு வச்சுருந்த காலம் போய் வீட்டில் எங்கே நாலு காசு இருக்குமோ அப்படின்ற அளவுக்கு இந்த ஏழரை வருஷம் வாட்டி வதச்சி எடுத்துட்டார். சரிங்களா? கிட்டத்தட்ட ஓப்பனாக சொல்லணும்னா இப்போ ஓரளவுக்கு ஃபுல்லாக எம்டி, எல்லாம் காலி. இதுக்கு மேலே தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஆரம்பிக்கணுன்ற அளவுக்கு வந்தாச்சு. ஆனால் வரப்போகிறீங்க, வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க, இதில் மாற்றமே இல்லை. கிட்டத்தட்ட இந்த ஏழரை சனி ஒரு வெள்ளச்சட்டையில் பட்ட ஒரு கரும்புள்ளி மாதிரி அவ்வளோ சிரமப்பட்டுட்டீங்க. அதனால் உங்கள் வீட்டுக்கு அதிபதி இப்போ எங்கே போய் உட்காந்துட்டாரு? மீன ராசியில் உட்காந்துட்டார். அதாவது குடும்பத்தில் உட்காந்து குடும்பத்துக்குள்ளார ஏகப்பட்ட குழப்பத்தை உண்டு பண்ணிட்டார்.
கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனை, தாய் தந்தைக்குள்ள கருத்து வேறுபாடு, சுற்றி இருக்கிறவங்களால தேவையில்லாத மானபங்கம், ரெண்டாவது கடன் பிரச்சனை, கழுத்து பிடிக்கிற மாதிரி, தொழிலில் முன்னேற்றம் இல்லை, வேலை செஞ்சவங்க அவங்க தான் முதலாளியாக இருந்தாங்களே தவிர நீங்கள் முதலாளியே இல்லை. நீங்கள் ஒரு இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, உங்கள் உழைப்பு உயர்வெல்லாம் மற்றவங்களுக்கு தான் கிடைச்சதை தவிர உங்களுக்கு கிடைக்கல. மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மிஷினு போலவே இந்த ஏழரை வருஷம் இருந்துட்டீங்க. சரிங்களா? இதிலிருந்து இப்போ வெளியில் வந்துட்டீங்க. இதுக்கு மேலே நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க, பயப்பட வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு வந்து இதுக்கு மேலே நீங்கள் பழமொழி சொல்லுவாங்க, எதை தொட்டாலும் உங்களுக்கு ஜெயம் வெற்றி தான். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு அப்படின்றவர் உங்களுக்கு ஒரு வருஷ காலமாக கிட்டத்தட்ட மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து குரு வந்து உங்கள் ராசி தான் பார்த்துட்ருக்கிறார். சரிங்களா? ஏன்னா குருவுடைய பார்வை பாருங்கள், அஞ்சு ஏழு ஒன்பது. அப்போ அஞ்சாம் இடமா கன்னி ராசி பார்க்குறாரு, ஏழாம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா கட்டான்றது விருச்சிக ராசி பார்க்குறாரு, ஒன்பதாம் இடமா பார்த்தீங்கன்னா மகர ராசி தான் பார்க்குறாரு. எப்பயுமே குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணியம். இப்போ அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால அஞ்சாம் இடம்ன்றது புத்திரபாகியம் இல்லையா, ஏழாம் இடம்ன்றது கலஸ்தரஸ்தானம் மாங்கலி ஸ்தானம் இல்லையா, ஒன்பதாம் இடம்ன்றது பூரி புண்ணியஸ்தானம், அதாவது எப்படி சொல்கிறதுனா இன்றைக்கி பாக்கியஸ்தானம் இல்லையா. அப்போ இந்த மூணு இடத்துக்கு உண்டான வெற்றி இதுக்கு மேலே தான் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அப்போ இந்த குரு வந்து இந்த சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி பார்ப்பார். சித்திரை முப்பத்தி ஒன்று. அப்போ சித்திரை மாதம் முடிஞ்சு வைகாசி மாதமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குரு சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு மிதுன ராசிக்கு போயிடுவார். அப்போ இப்போ உங்களை ஏழாம் ஒன்பதாம் இடமா பார்க்குற குரு பகவான் அடுத்தது கும்பராசி பார்க்க போயிடுவார். சரிங்களா? அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சது ஒரு வெற்றி. ரெண்டாவது குரு வந்து இப்போ தனிச்சு உங்கள் ராசி பார்க்குறாரு பார்த்தீங்களா, அது உங்களுக்கு ஓரளவுக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றி. ஏன்னா குரு பகவான் மட்டும்தான் இப்போ உங்கள் ராசி பார்த்துட்ருக்கிறார், வேறு யாரும் பார்க்கல. ஒன்று. அதே சமயத்தில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து உங்கள் மூணாம் இடம் உங்கள் ராசி பார்க்குறாரு. ஆனால் ராகு பகவான் வந்து வக்கர கிரகம். வக்கர கிரகத்தை வந்து ஒரு சில நேரத்தில் சாதகமாக இருந்தாலும் அது ஒரு சில நேரத்தில் பாதகமாக தான் இருந்தது. ஏன்னா இந்த ஏழரை இல்லையா, அதனால் ராகு பகவான் பார்த்தும் புரோஜனம் இல்லை. குரு வந்து உங்கள் ராசி பார்த்தும் சனி பகவான் கெடுத்துக்கிட்டு தான் இருந்தார். ஏன்னா பழமொழியாக இருக்குது, குரு கொடுப்பார் எவர் தடுப்பார், ஆனால் சனி வந்து தடுப்பார், அது எவர் கொடுப்பார். குரு கொடுக்கறது யாரும் கெடுக்க முடியாது, ஆனால் சனி தடுக்கிறது யாராலையும் கொடுக்க முடியாது. அப்போ உங்களுக்கு சனி பகவான் கிட்டத்தட்ட மாறின நேரம் உங்களுக்கு பரவாயில்லை. அப்போ உங்களுக்கு குரு பகவான் இந்த ஒரு மாதம் மட்டும்தான் உங்கள் ராசி பார்ப்பார். அடுத்தது வந்து கரெக்டாக கும்பராசி பார்ப்பார் இல்லைங்களா? அப்போ இந்த ஒரு மாதம் முடிகிறதுக்குள்ளார உங்களுடைய தேவைகள் ஓரளவுக்கு பூர்த்தி ஆகும். சித்திரை முப்பத்தி ஒன்றுக்குள்ளார கண்டிப்பாக நிலுவையில் இருக்கக்கூடிய காரியம் கண்டிப்பாக ஓரளவுக்கு நடக்கும். தொழில்துறையில் கொஞ்சம் மாற்றங்கள் நடக்கும். மனசளவில் கொஞ்சம் தெம்பு, சந்தோஷம் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு இப்போ மூணாவது வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மீன ராசியில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான். ஏன்னா மூணாம் இடத்துல இப்போ வந்து தைரியஸ்தானத்தில் இருக்கிறார் ராகு பகவான். பூர்வீகத்தை சார்ந்த வகையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். யார் வகையிலையாவது ஒன்று இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நற்பலன்கள் கிடைக்கும், ஒரு நட்பு கிடைக்கும், ஒரு உறவு உங்களை தேடி வரும். இப்போ குழந்தை பாக்கியமெல்லாம் இல்லை, சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்துலலாம் ஒரு சிலருக்கெல்லாம் சாதகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி படிச்சுட்டு வேலை இல்லாமல் குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய திசா புத்தி மட்டும் நல்லா இருந்தால், இப்போ ஏன்னா தைரியஸ்தானத்தில் போய் சனி பகவான் உட்காந்துருக்கிறாரு, அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் பணம் வரவு கண்டிப்பாக கிடைக்க போகுது. மகர ராசிக்காரங்களுக்கு வந்து காரு வாங்கணும், வண்டி வாங்கணும், மண் வாங்கணும், போர் போடணும், கிணறு வெட்டணும், காடுகிற தீர்த்தம் பண்ணணும், கிரையம் பண்ணணும், வீடு கட்டணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணும், இந்த மாதிரி விஷயமெல்லாம் இப்போ நீங்கள் எடுத்து கட்ட போகிறீங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு நடக்க போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கே போய் கேட்டாலும் எங்கே பார்த்துருந்தாலும் சொன்ன கேள்வியெல்லாம் ஒன்று தான், இப்போ வேண்டாம், இப்போ வேண்டாம், இப்போ வேண்டாம், செய்யாதீங்க. இது வரைக்கும் நீங்கள் பெண்டிங்கில் வச்சுருந்தது எல்லாமே இதுக்கு மேலே உங்களுக்கு செயல் கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக உங்களுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு நூறு சதவீதம் பண வரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. சனி பகவானுடைய பெயர்ச்சி முழுக்க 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 உங்களுக்கு வெற்றி தான் ஒன்று. அதே மாதிரி குரு உங்களுக்கு தனித்து பார்க்கறதுனால கண்டிப்பாக சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும். இப்போ வேலையில் பர்மனெண்ட் ஆகிறது, கவர்மெண்ட்டை வேலை கிடைக்கிறது, அரசியலில் போஸ்டிங் கிடைக்கிறது, மொத்தத்தில் இந்த மாதிரி வந்து தொழில் சார்ந்த வகையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி குடும்பத்தில் கண்டிப்பாக ஏகப்பட்ட பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளார, குடும்பத்துக்குள்ளார கருத்து வேறுபாடு, பண கஷ்டம், நிறைய பேர் கடன் பிரச்சனையே கழுத்து பிடிக்கிற மாதிரிலாம் இருந்திருக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் சரியாயிடும். படிப்புக்கு இதுக்கு மேலே கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இது வரைக்கும் போன பாதை வேறு, பழக்கம் இல்லாத பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி கொஞ்சம் கரடு முரடும் கடுசாக இருந்தது. ஆனால் இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி உங்கள் பயணம் கண்டிப்பாக பிரகாசமாக இருக்கும், பயப்பட வேண்டாம். சரிங்களா? மொத்தத்தில் இந்த ஏழரை வருஷம் நீங்கள் எப்படி இருந்தீங்க? கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுங்கினா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுது, அந்த மாதிரி நிலமையில இருந்துட்டீங்க. சரிங்களா? அதனால் இதுக்கு மேலே அந்த மாதிரி இருக்க மாட்டீங்க, பயப்பட வேண்டாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய இடத்துல நல்ல பார்வை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இடம் வாங்குகிற யோகம், ஆல்ட்ரேஷன் செய்கிற யோகம், பாக்கியமெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. சரிங்களா? சித்திரை முப்பத்தொன்றுக்குள்ளார ஒரு சிலருக்கு நல்ல மாற்றங்கள் நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்லா இல்லை. அடுத்தது ராகு கேது பார்த்தீங்கன்னா வைகாசி நாலாம் தேதி ஆகிறாரு, அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி ஆகிறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா குடும்ப ராகுவோ வராரு, அஷ்டம கேதுவோ வராரு. அஷ்டம கேது நஷ்டங்கள் பண்ணிட்டு போயிடுவார் இல்லையா? அப்போ உங்களுக்கு நல்லா இருக்கிறது சனி பயிற்சி நல்லா இருக்குது, குரு பயிற்சி நல்லா இருக்குது. ஆனால் சனி ராகு கேது பயிற்சி நல்லா இல்லை. அதனால் விரலுக்கு தகுந்த வீக்கத்தை மட்டும் வச்சுக்கோங்க, ஆக அதிகமாக வச்சுக்க வேண்டாம். ஒன்று. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். மகர ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் பள்ளத்திலே இருந்துட்டீங்க, மேலே வர முடியாமல். ஆனால் இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கை மேலே வரப்போகுது. பத்து பேர் மதிக்கிற மாதிரி நீங்கள் வாழ போகிறீங்க, அங்கீகாரத்தோடு வாழ போகிறீங்க. இதை நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இது போல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இது போல் காணொலிகள் தொடர்ச்சி நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.